கொல்கத்தால இருந்து சென்னைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தை வெறும் மூணே மணி நேரத்துல அறுநூறு ரூபாய்க்கு முடியக்கூடிய எலக்ட்ரிக் சீ கிளைடரை வாட்டர்ஃபிளை டெக்னாலஜிஸ் உருவாக்கியிருக்கு. IIT மெட்ராஸோட ஆதரவோட இந்த ஸ்டார்ட் அப்பை anandmahindra பாராட்டியிருக்கிறாரு. இதை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். கொல்கத்தால இருந்து சென்னைக்கு சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு கிலோமீட்டர் தூரம் போக குறைஞ்சது முப்பது மணி நேரம் ஆகும். இந்த பயணத்தை இப்போ சில மணி நேரத்துல முடிக்கலாம். கேட்கவே ஆச்சரியமா இருக்கா? சாக்காகாதீங்க, இது சீக்கிரமாவே நிஜமாகும். IIT மெட்ராஸ் இன்குபேஷன் செல்லோட ஆதரவோட இருக்கிற ஸ்டார்ட் அப்பான வாட்டர்ஃபிளை டெக்னாலஜிஸ் இந்த அதிரடியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. வாட்டர்ஃபிளை டெக்னாலஜிஸ் ஒரு எலக்ட்ரிக் சீ கிளைடரை உருவாக்கியிருக்காங்க. இதனால இந்த பயணம் வெறும் மூணே மணி நேரத்துல முடியும் அப்படின்னும் வெறும் அறுநூறு ரூபாயில டிக்கெட் விலையும் கூட அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பா பிரபல தொழிலதிபரான மகேந்திரா குழுமத்தின் சேர்மனுமான ஆனந்த் மகேந்திராவும் இந்த நிறுவனத்தின் கூட்டு முயற்சியை பாராட்டியிருக்கிறாரு. ஸ்டார்ட் அப்களை ஊக்குவிக்கிற சிலிக்கான் வேலிக்கு சரியான போட்டியா மெட்ராஸ் IIT இருக்குன்னு anandmahindra சோசியல் மீடியால சொல்லியிருக்கிறாரு. சமீபத்துல பெங்களூர்ல நடந்த Aero India two thousand twenty five Waterfly Technologies இந்தியாவுல ஒரு புது போக்குவரத்து முறையை அறிமுகப்படுத்தினாங்களாம். இதுக்கு விக் கிராஃப்ட்னு பேரும் வச்சிருக்காங்க. இந்த விக் கிராஃப்ட் கடல் மட்டத்துல இருந்து வென் மீட்டர் உயரத்துல ஓடும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதனால கொல்கத்தால இருந்து சென்னைக்கு வெறும் அறுநூறே ரூபாய்க்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எலக்ட்ரிக் சீக்லரோட டிசைனை anandmahindra பாராட்டியிருக்காரு. எக்ஸ்ல ஒரு போஸ்டுக்கு பதிலா அவர் சொன்னது என்னன்னா, ஸ்டார்ட் அப்களை ஊக்குவிக்கிற விஷயத்துல IIT மெட்ராஸ் சிலிக்கான் வேலிக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாரமும் ஒரு புது டெக்னாலஜி முயற்சியை பத்தின நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது நம்மளோட பெரிய நீர் வழித்தடங்களை பயன்படுத்துறது மட்டும் இல்ல, இந்த டெக்னாலஜி ரொம்ப சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வாட்டர்ஃபிளை டெக்னாலஜிஸ் ஒரு எலக்ட்ரிக் சீ கிளைடரை உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு மணி கண்ட்ரோல் ரிப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னு இது விங் இன் கிரவுண்ட் கிராஃப்ட்னு கூட சொல்லுவாங்க. விமானங்கள்ல மற்றும் கப்பல்களுக்கு இது ஒரு நல்ல மாற்றா இருக்கும்னு சொல்லுது. இந்த விக் கிராஃப்ட் தண்ணியோட மேல பறக்கும். இது மேல இருந்து நாலு மீட்டர் உயரத்துல வேலை செய்யும். இதோட வேகத்தை அதிகப்படுத்துறதுக்காக கிரவுண்ட் ஆக்ஃபைட் யூஸ் பண்ணணும். இதோட வேகம் மணிக்கு ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துது. விக்ராஃப்ட் மூலமா கொல்கத்தால இருந்து சென்னைக்கு ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் போறதுக்கு ஒரு சீட்டுக்கு அறுநூறு ரூபாய் தான் செலவாகும்னு நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல இருக்கிற ஏசி த்ரீ டயர் ட்ரெயின் இருக்கு இல்லையா, அந்த டிக்கெட் விலை கூட ரொம்ப கம்மின்னு வாட்டர்ஃபிளை சிஇஓவும் நிறுவனமான ஹாரிஸ் ராஜேஷ் மணிகண்ட்ரோலுக்கு கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. தண்ணியில இருந்து பறந்து நாலு மீட்டர் உயரத்துல இந்த சீக்ளைடர்கள் பறக்க முடியும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால எந்த ஏர்போர்ட் மாதிரியான வசதியும் தேவையில்லை. அது மட்டும் இல்லாம தண்ணி, ஐஸ், பாலைவனம் இல்ல வேற எந்த இடத்துலயும் இது பறக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த சீக்ளைடர்களை ஏர்லைன் நிறுவனங்களுக்கு விற்க வாட்டர்ஃபிளை திட்டமிட்டுள்ளதாகவும் ரிப்போர்ட் சொல்லுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதுக்குள்ள Dubai Los Angeles, Chennai to Singapore மாதிரியான இன்டர்நேஷனல் ரூட்லையும் வாட்டர்ஃப்ளை மேப் பண்ணும்னு சொல்றாங்க. ஏர்லைன் ஆப்ரேட்டர்களுக்கு இந்த சீக்ளைடர்களை செஞ்சு விற்கிறதோட ராணுவ தேவைக்கும் பயன்படுத்த வாட்டர்ஃப்ளை திட்டமிட்டிருக்காங்க. தண்ணிக்காக டிசைன் பண்ணியிருந்தாலும் இது ஐஸு, பாலைவனம் இல்லை எந்த தடையில்லாத இடத்துலையும் பறக்க முடியும்னு ஹரிஸ் ராஜேஷ் சொல்லியிருக்கிறாரு.